Hello viewers, Aaha Kalyanam new promo மகா சூர்யாவை வெளியே கொண்டு வந்துடுறாங்க. அனாமிகாவுக்கு ரொம்ப கோபமாக இருக்கு. வெளியே வந்ததுமே இங்கே பார்த்தல என் புருஷனை சொன்ன மாதிரி வெளியே எடுத்துட்டேன், என்றைக்குமே நியாயம் இருக்கும்னு சொன்னேன், அதே மாதிரி எங்கள் பக்கம் நியாயம் இருந்துச்சு, அதனால வெளியே எடுத்துட்டேன். என் மகா ரொம்ப நீ ஆட்டம் போடாது சரியான்றாங்க. இங்கே பாரு அனாமிகா, நீ அடங்கி இருக்கிறது தான் உனக்கும் நல்லது எல்லாருக்கும் நல்லதுன்றாங்க. சும்மா எல்லாரோட விஷயத்துலையுமே தலையிட்டுட்டு நீ ஏன் இந்த மாதிரி வேலை பண்ணிக்கிட்டு இருக்க? உனக்கு ஏதாச்சும் ஒரு வேலையை போய் செய்யலாம்ல, அதை விட்டுட்டு சும்மா எங்களோட விஷயத்துலலாம் தலையிட்டுட்டு இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. நானும் ரொம்ப பொறுமையாக இருக்கேன், ஆனால் அளவுக்கு மீறி தான் நீ ரொம்ப பண்ணிக்கிட்டு இருந்தா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இதுவே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கும், ஒழுங்கு மரியாதையா எங்களை விட்டு நீ ரொம்ப தூரத்துக்கு போயிடுன்றாங்க. இல்லை அப்புறம் நடக்கிறது வேற அப்படின்ட்டு மகா வந்து அனாமிகாவை திட்டிட்டு வந்துருவாங்க. அப்போ அனாமிகா என்ன இப்போ எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு, விஜயும் பிரபாவும் ஒன்று சேர்ந்து வாழுவாங்கன்னு நினைக்கிறியா? நான் அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் விஜயை பிரபா கூட சேர விட்டாதானேன்றாங்க. அப்படியா, இப்போ நான் விடுற சவாலை நீ ஏற்றுக்கோன்னு மகா சொல்றாங்க. அதே மாதிரி பிரபாவையும் விஜயுமே ஒன்று சேர்த்துறேன், உன்னை அந்த வீட்டை விட்டு துரத்துறேன், அது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு, இது என்னுடைய சவால் அப்படின்ட்டு மகள் சவால் போட்டு போறாங்க. அப்போ அனாமிகாவுக்கு பயங்கர டென்ஷனா இருக்கு, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் பயங்கரமா குழப்பத்துல இருக்காங்க. நடக்கிற விஷயமே ஒண்ணுமே புரியல. என்ன இந்த மகாவர் இப்படி சொல்லிட்டு போறா, இப்ப வந்து அவ சவால் விட்ட மாதிரி சூர்யாவை வெளியே எடுத்துட்டா, ஒருவேளை விஜயும் பிரபாவும் ஒன்று சேர்ந்துட்டு அப்புறம் நம்மளை வீட்டை எடுத்து துரத்திட்டா அப்படின்ட்டு நினைச்சு பாக்குறாங்க அந்த இன்சிடென்ட்டை. ஐயோ அப்படி மட்டும் நடக்கக்கூடாது அனாமிகா, நீ ஏன்டி அவளுக்கெல்லாம் போய் பயந்துட்டு இருக்கன்றாங்க. நீ அவளுக்கு பயப்படக்கூடாது, நீ அவளை எடுத்து அடிக்கணும்டின்றாங்க. அந்த மாதிரி ஒரு அனாமிகா தான் நீ இருக்கணும் அப்படின்ட்டு அனாமிகா ஏதோ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மகாவுடைய பிளானை முறியடிக்கிறதுக்காக. என்னதான் நடக்க போகுது, யார் தான் இதில் ஜெயிக்க போறாங்க, மகாவா அனாமிகாவா அப்படின்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.